அனைவருக்கும் வணக்கம். நான் ஹோமியோபதி மருத்துவர் வித்யா பேசுறேன். இன்னைக்கு நம்ம தண்ணி உடம்புல எவ்வளோ குடிக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். யூஸ்வலாக நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா செல்கள் வந்து 60% தண்ணியால் ஆயிருக்கு, மூளை வந்து 80% தண்ணியால் ஆயிருக்கு. ஸோ நம்மளோட உடம்புகள் வந்து நரம்புகளும் செல்களும் ப்ராப்பராக இயங்குறதுக்கு நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தேவைக்கு அளவுக்கு அதிகமாக நம்ம தண்ணி குடிக்கும்போது என்ன ஆகும்னா சோடியம் வந்து யூரின் வழியாக வெளியேறி நம்மளுக்கு வந்து ஹைப்போநாட்ரமியா கண்டிஷன்ஸ் வந்துடும். அப்போ நம்மளோட டிஷ்யூஸ் எல்லாம் ஸ்வெல்லிங் ஆகிட்டு கை கால் வீக்கம் அந்த மாதிரி வரும். இதே தண்ணி ரொம்ப கம்மியாக குடித்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா உடல் ரொம்ப சோர்வாயிரும். 2% உடம்புல இருக்கிற தண்ணியில 2% அளவு குறைஞ்சாவே நம்மளுக்கு ரொம்ப சோர்வு வரும், மன உளைச்சல் ஆகும், மலச்சிக்கல் வர்றது, பிபி ஹை ஆகுறது, கொலஸ்ட்ரால் அதிகமாகிறது, அந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து வெளிப்படும். இப்போ எவ்வளோ தண்ணி குடிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு தாகம் எடுக்கும் போதெல்லாம் குடிக்கலாம். நம்ம எப்படி ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துறோமோ, அதாவது தேவைக்கு தகுந்த மாதிரி தான் செடிக்கும் தண்ணி ஊற்றணும். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும்னா செடிக்கு வந்து தேவைக்கு அதிகமாக ஊற்றும் போது அழுகி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதே சேம் கண்டிஷன் தான் நம்ம உடம்புக்கும். தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி குடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பை சிப்பாக குடிக்கலாம், இல்லைன்னா உறிஞ்சி குடிக்கலாம். நன்றி, வணக்கம்.